ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் பனிரெண்டு. சாதாரணமாக வீட்டில் இருந்தபடியே நாம் எதை அடைகிறோம்? பரமாத்மா பாலனை அவர் கொடுக்கும் படிப்பு, அதன் வழியின் மூலம் உயர்ந்த பதவி. மனித உலகில் உயர்ந்த பதவி அடைந்து சென்றவர்கள் யார்? லட்சுமி நாராயணன். எந்த கவலையும் இல்லாமல் நாம் எதன் மூலம் ராஜ்யத்தை அடைகிறோம்? ஞானத்தின் மூலம். இங்கு நஷ்டமோகா ஆவதின் மூலம் நாம் எவ்வாறு ஆகிறோம்? ராஜா ராணியாக ஆகிறோம். ஆன்மீக நேச்சர் கியூர் என்றால் என்ன? ஆத்மா கியூர் ஆவதால் சரீரமும் கியூர் ஆவது. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆத்மா சென்றால் சரீரமும் சென்று விடுகிறது. ஆனாலும் மனிதர்கள் பற்றை விடுவதில்லை. ஞானிகள் பழைய சம்பந்தம் நினைவு வராமல் தேவதைகளிடமும் பிராமணர்களிடமும் சம் வீண் சங்கல்பம் என்ற பலவீனத்தின் கிருமியை தனக்குள் நுழைய விடக்கூடாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நாடகத்தில் இருந்தால் நடக்கும் என்று நாடகத்தை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களை நாஸ்திகர் என்று கூறப்படுகிறது. நன்றி. ஓம் சாந்தி.